அதாவது செய்கூலியும் சேதாரமும் GST எல்லாமே கம்பெனி ஏற்றுக்குது. பர்டிகுலர் டிசைன்ஸ் தான் எடுக்க முடியுமா, இல்ல கடையில் இருக்க டிசைன்ஸ் தான் எடுக்க முடியுமா அப்படின்னு இதுக்கு என்ன தீர்வு தரும் அப்படின்னா ஒரு லிமிடேஷனுமே கொடுக்குறது இல்லை. டுவெல் மந்த்ஸ் முடியும் போது இந்த நகை தான் எடுக்கணும் அந்த நகை தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிடேஷன்ஸ் கிடையாது. எந்த நகை வேணாலும் நீங்க வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். Dubai model Dubai model Singapore model, antique model. அதாவது இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆன்டிக் மாடல்லாம் எயிட்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் போடுறாங்க இன்னைக்கு. இந்த மாடல்ஸ் முதற்கொண்டு கூட நம்ம தங்கப்பத்திரத்துல. வணக்கம், நம்ம இந்த பதிவீடு எங்கேருந்து செய்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா மணப்பாறை எஸ்ஆர்எம் தங்க மாளிகை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டத்தில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு. நம்ம என்ன புதுசாக ஒன்று சொல்லிட போகிறோம் அப்படின்னா தங்கப்பத்திரம் கோல்டு பாண்ட்னு சொல்லி ஒரு ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கோல்டு பாண்ட் ஸ்கீம் எதை பற்றினது, கஸ்டமர் வந்து எப்படி நம்ம பெனிஃபிட் அடைவாங்க அப்படிங்கிற முறையில் நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா இன்னைக்குள்ள காலகட்டத்தில் தங்க விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் போகுது. அது இந்த லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட, ஏன்னா தங்க விலையை பார்த்தீங்கன்னா நிப்பாட்டவே முடியாது யாராலையுமே. எவ்வளோ விலை ஏறினாலுமே தங்க நம்ம வந்து கொடுக்க ரெடியாக தான் இருக்கும். என்ன நம்ம மிச்சம் பிடிக்கலாம், அதுல இந்த இவ்வளோ விலை உயர்வுல என்ன மிச்சம் பிடிக்கலாம்னு பார்த்தோம் அப்படின்னா செய்கூலி சேதாரம் இது ஒரு கஷ்டமாவே கருதப்படுது. தங்க விலையே இவ்வளோ ஜாஸ்தி ஆயிடுச்சு, இதுக்கு மேற்கொண்டு நம்ம செய்கூலி சேதாரம் கொடுத்து வாங்குறது வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமே ஆகிப்போச்சு நம்ம மக்கள்கிடையே. அதை இல்லாமல் எப்படி வாங்குறது, அதாவது செய்கூலி சேதாரம் இல்லாமல் எப்படி நம்ம வந்து நகை வாங்குறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண நகைகள், திருமணத்துக்கான நகைகளை செய்கூலி சேதாரம் இல்லாமல் எப்படி வாங்குறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறது இந்த தங்கப்பத்திரம். இந்த தங்கப்பத்திரம் எதுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணதுப்பட்டதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்குள்ள ரேட்டு கம்மியாக இருக்கு, நான் நகை எடுத்து வைக்கிறேன், ஆனால் என் பொண்ணு இப்போ தான் செகண்ட் இயர் காலேஜ் போகிறாங்க, தேர்ட் இயர் காலேஜ் போகிறாங்க, இல்லை இப்போ தான் நான் காலேஜ் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். நாளைக்கு பொண்ணு வந்து காலேஜ் முடிச்சு வரும்போது மேரேஜ் அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் அன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு கூடி இருக்கும். இது ஒரு டிராபேக். இன்னொரு சினாரியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்குள்ள டிசைன் நான் ரேட்டு கம்மியாக இருக்கான்னு வாங்கி வச்சிடுறேன், நாளைக்கு பொண்ணு திரும்பி படிச்சு முடிச்சு வரும்போது இந்த மாடல் பழசா போயிடும், இந்த இதுக்கு ஒரு சேதாரம் கொடுத்துருப்பேன், நாளைக்கு இந்த பொருளை போட்டுட்டு இன்னொரு பொருள் வாங்கும்போது அதுக்கு ஒரு சேதாரம் கொடுத்துருப்பேன். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஒரு அஞ்சு பவுன் நகைக்கு ரெண்டு தடவை சேதாரம் கொடுக்குற மாதிரி ஆகிப்போயிடும். ஸோ இந்த சினாரியோ நம்ம வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட்டு செலவு பண்ணக்கூடிய வேஸ்டேஜ் வந்து முழுசா முழுமையான முறையில தங்கமாகவே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் தங்கப்பத்திரம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகக்கூடிய பெண்களுக்கான உருவாக்கப்பட்டதான் தங்கப்பத்திரமே. காலேஜ் போறாங்க, ஒரு இப்போதான் செகண்ட் இயர் போறாங்க, ஃபோர்த் இயர்லாம் நகை தேவை இருக்கு, ஆனா தங்க விலையை இன்னைக்கு நான் சேமிக்கணும் அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த தங்கப்பத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இன்னைக்குள்ள விலையில அன்னைக்குள்ள டிசைன்ஸ் ஒரு ஒன் இயரோ இல்லை டூ இயரோ அன்னைக்குள்ள டிசைன்ஸை வந்து இந்த தங்கப்பத்திரம் மூலம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கல்யாண பெண்களுக்காண்டி இந்த பத்திரம் சொல்லியாச்சு. எப்படி கல்யாண பெண்கள் வந்து இந்த பாண்டு மூலியமா தங்கப்பத்திரம் மூலியமா பெனிஃபிட் அடைவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம்.
Gold bond scheme benefits.
ஒரு ஒன் இயர் பேக் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறு இல்லை ஆறாயிரத்தி நூறுலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு அந்த ஒரு ரேஞ்சில் தான் போயிட்டு இருந்தது. அதே இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எட்டாயிரத்தி நூறுலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு அந்த ஸ்லாப் ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம முழுசா வந்து நம்ம கிராமுக்கே கூடி போயிடுச்சு. இதுல ஒரு பத்து பவுன் நகை எடுக்கிறாங்க. பத்து பவுன் நகையோட விலை அன்னைக்குள்ள விலையை பார்த்தோம் அப்படின்னா நெருக்கி உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா அந்த அந்த அஞ்சு லட்ச ரூபா ஸ்லாப்ல வந்து விழுந்துரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே ஒரு நகை பாத்தீங்கன்னா அதே பத்து பவுன் நகை ஆறு லட்ச ரூபா நிலைமையில வந்துருது. வேஸ்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலு பர்சன்டேஜ் போடுறாங்க, இல்ல ஒரு பத்து பர்சன்ட் போடுறாங்க. அந்த ஸ்லாப் இப்போ கல்யாண நகைனாலே பெரிய நகை தான் எடுப்பாங்க. ஒரு துபாய் மாடல் சிங்கப்பூர் மாடல் எடுத்தா கூட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் வந்து fourteen percent sixteen percent up to வரைக்கும் போகுது. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு பத்து பர்சன்ட் சேதாரம் கொடுத்தோம் அப்படின்னா இன்னைக்கு கிராம் ரேட் எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது, பத்து பர்சன்ட் போட்டீங்க அப்படின்னா எட்நூத்தி இருபத்தி மூணு ரூபா பத்து பர்சன்ட் சேதாரம் நம்ம கொடுக்குறோம் நம்ம. இது ஒரு கிராமுக்கு எண்பது கிராம் கணக்கு பண்ணுங்க. அப்படியே கிராமுக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது இன்ட்டு பத்து பர்சன்ட் சேதாரம் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி முப்பது ரூபாய் போச்சு. இதே இது எட்நூத்தி முப்பத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு இன்ட்டு பத்து பவுனுக்கு எண்பது கிராம் நகைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் அமௌண்ட் அறுபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபா. நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு ஒரு பத்து பர்சன்ட் வேஸ்டேஜ் உள்ள பொருளை கொடுத்து வாங்கணும்னா நம்ம வந்து தனியாக செய்கூலி சேதாரத்தை கொடுத்தாகணும். இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தங்கப்பத்திரம் மூலம் சேமிக்கணும். இது ஆக்சுவலா வந்து நிறைய இடங்கள்ல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா வதந்திகள் ஜாஸ்தி இருக்கு. இதோட பெனிஃபிட்டை காட்டிலும் என்ன எடுக்கலாமா, அந்த நகை எடுக்கலாமா, இல்ல ஒன்லி பணத்தை மட்டும் பணம் மட்டுமே செலுத்தி தங்கப்பத்திரம் போடலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த வீடியோவை நீங்க இந்த வீடியோ வாயில என்ன அப்படின்னா எல்லா கேள்விகளுக்கும் ஒரு சிறந்த பதிலா நீங்க வந்து முடிவு பண்ணிக்கலாம். முதல்ல தங்கப்பத்திரம் எப்படி நம்ம வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வந்து பார்த்துருவோம். இது வந்து ரொக்க பணம் மூலமா ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஒரு பத்து பவுன் நகை இன்னைக்கு என்ன அப்படின்னா ஒரு eighty grams eighty grams into இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது. தங்கத்துடைய அசல் விலை, அதாவது ஜிஎஸ்டி இல்லாம எதுவுமே இல்லாம அசல் விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபா. இதை மட்டும் கொடுத்து ஒரு பத்து பவுன் நகையை வந்து நம்ம தங்கப்பத்திரத்தில் போடலாம். இந்த தங்க தங்கப்பத்திரத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா ஐந்து மாதம் முதல் பன்னிரெண்டு மாதம் வரை யூஸ்வலா ஒரு ஸ்கீம் நடத்தாலே ஒரு twelve months twelve months one year அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு மாசத்துலேயே நீங்க வந்து மினிமம் மெச்சூரிட்டியா, இப்போ நான் ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு எனக்கு வந்து செயின் மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்க அஞ்சு மாசத்துலயே நீங்க வந்து செயின் வாங்கிக்கலாம். அந்த செயினோட வேஸ்டேஜ் அஞ்சு பர்சன்ட் நம்ம நம்ம கிட்ட பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் த்ரீ பர்சன்ட் இருந்து இருக்கு. நீங்க அஞ்சு மாசம் வெயிட் பண்ணங்காட்டி அஞ்சு பர்சன்டேஜ் நீங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த செயினை வந்து செய்கூலி சேதாரம் இல்லாம வாங்கிக்கலாம். இதே நான் ஒரு ஏழு மாசம் கழிச்சு எடுக்கிறேன்னா நான் ஒரு ஹாரம் தான் எடுக்கிறேங்க, ஆனா எனக்கு ஏழு மாசத்துலேயே நகை வேணும் அப்படின்னா நான் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் உள்ள ஹாரம் எடுக்கிறேன். டுவெல் பர்சன்டேஜ்ல ஏழு மாசம் வெயிட் பண்ண காட்டி ஏழை மைனஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் நீங்க ஃபைவ் பர்சன்ட் போட்டு சேதாரம் நீங்க கட்டினா போதும். இல்லைங்க எனக்கு தேவையில்லை, நான் ஒன் இயர் கழிச்சே வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா Dubai model Dubai model Singapore model antique model, அதாவது இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆன்டிக் மாடல்லாம் எயிட்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் போடுறாங்க இன்னைக்கு. இந்த மாடல்ஸ் முதற்கொண்டு கூட நம்ம தங்கப்பத்திரத்துல டுவெல் மந்த்ஸ்லயே செய்கூலி சேதாரம் இல்லாம நம்ம எடுத்துக்கலாம். என்ன மூலியமா பாண்டு போடலாம் அப்படின்னா இந்த பாண்டு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு முறையில வந்து நம்ம பாண்டு போடலாம். பழைய நகைகள் ஒண்ணும் கிடையாது. இப்போ வந்து இப்போ வந்து இது இது பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம் வீடுகள்ல ஜாஸ்தி வச்சிருப்பாங்க, எல்லாரும் பரவாயில்ல வச்சிருப்பாங்க. இருந்தாலும் முஸ்லீம் ஆண்கள்கிட்ட கொஞ்சம் எடைகள் ஜாஸ்தி இருக்கும். ஒரு பதினஞ்சு பவுன் இருபது இருபது பவுன் அவங்க கல்யாணம் பண்றப்ப மகருக்கு போடுறாங்க பாத்தீங்க இல்லையா, அந்த நகை பாத்தீங்கன்னா அவங்க கல்யாணத்துக்கு போட்டதோட அப்படியே சரி, அது பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் அப்படின்னு தூங்கும். அடுத்து அவங்க மக கல்யாணத்துக்கு திரும்பி போற வரைக்கும் அந்த நகை அப்படியே தான் இருக்க போகுது. இதுல என்ன ஒரு டிராபேக் அப்படின்னா அந்த நகை கொஞ்சம் மச்சம் கம்மியா இருக்கலாம், இல்ல அழுக்கு இருக்கலாம். இது வந்து நம்ம போட முடியாது. எப்படி நம்ம அந்த பாஞ்சு பவுன் நகையை இன்னொரு புது மாடலா தான் கொண்டு போட முடியும். அதை கொடுத்து போடும்போது ஒரு பத்து பவுன் நகைக்கு நம்ம வந்து எங்க வீட்டில் வந்து எங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க நகைக்கடை வச்சிருக்காங்க, இல்லைங்க எங்க எங்க சொந்தக்காரங்க வச்சிருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வச்சிருக்காங்க, எப்படி வச்சிருந்தாலும் சரி, ஒரு பத்து பவுன் நகைக்கு மினிமம் டு மினிமம் ஒரு பவுன் ஆச்சும் செய்கூலி சேதாரம் வாங்காம வந்து அவங்கள்ட்ட வந்து புது நகையா மாற்ற முடியாது. அதாவது நீங்க பத்து பவுன் பழைய நகை கொடுத்துட்டு ஒன்பது பவுன், இன்னும் சில கேஸ்லாம் எட்டு பவுன் எடுக்க முடியும். அப்போ உங்க ரெண்டு பவுன் ஒரு பவுன் வந்து உங்களுக்கு என்ன ஆகும், செய்கூலி சேதாரம் வெளியே போயிடும். ஸோ இது இல்லாம எப்படி நான் வந்து பத்து பவுன் பத்து பவுன் வாங்குறது, இல்ல பாஞ்சு பவுன் பாஞ்சு பவுன் வாங்குறது அப்படிங்கிற பாத்தீங்கன்னா உங்க பழைய நகைகள் மூலியமா நீங்க வந்து பத்திரம் போடலாம். பத்து பவுன் நகையை கொடுத்துட்டு அப்படியே அந்த பத்து பவுன் நகைக்கு நீங்க வந்து புதுசா நீங்க வந்து டுவெல் மந்த்ஸ் கழிச்சு வாங்கிக்கலாம். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் பாத்தீங்கன்னா காயின்ஸ். இந்த ஜிஎஸ்டி வர காலத்துக்கு முன்னாடி இந்த காயின்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராடக்டா இருந்துச்சு. என்னது, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு காயின் வாங்குறோம் ஒரு கிராம் அப்படின்னா அது நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் போச்சுன்னா ஒரு ஆயிரம் மிச்சங்கிற மாதிரி ஆகுது. ஆனா இந்த காலகட்டத்துல செய்கூலி சேதாரம் காயின் கிடையாது. சில இடத்துல வந்து மேக்கிங் சார்ஜஸ், டை சார்ஜஸ் சொல்லி கலெக்ட் பண்றாங்க. அது இல்லாம எல்லா இடத்துலையும் ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ். இப்போ ஒரு ஒரு பவுன் காயின் பாத்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது இன்டி கிராம்ஸ். ஒரு பவுன் காயினோட விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபா, அறுபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபா. இதுக்கு ஒரு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நமக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம ஜிஎஸ்டியா பே பண்றோம். இதே ஒரு பத்து பவுன் பாருங்க, இருபதாயிரம் கணக்காயிரும். அப்ப இருபதாயிரம் ஜிஎஸ்டி வந்து காயினை கொடுத்து நம்ம காயின் வாங்கி வச்சிடறோம். இந்த இருபதாயிரம் எந்த கடைகளுமே திரும்பி வாங்க முடியாது. தங்க விலை வாங்கலாம், ஜிஎஸ்டி கட்டின ஜிஎஸ்டி வாங்க முடியாது, அது அரசாங்கத்துக்கு நம்ம கட்டுறது. திரும்பி இந்த பத்து பவுன் காயினை விலை குறையும் காரணமாக நம்ம எடுத்து வச்சிடறோம். ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு இந்த பத்து பவுன் காயினை கொடுத்து ஒரு பத்து பவுன் ஐட்டம்ஸ், அதாவது பொருள் வாங்கும்போது நான் ஒரு நகை ஹாரம் வாங்குறேன், ஒரு நெக்லஸ் வாங்குறேன், ஒரு வளையல் வாங்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல இந்த பத்து பவுன் காயினை கொடுத்துட்டு காயினை கொடுத்தா கூட நமக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒரு எட்டரை பவுன் இல்லை ஒன்பது பவுன் தான் வந்து நம்ம பொருள் வாங்க முடியும். அதாவது ஒரு பவுன்ல இருந்து ஒன்றரை பவுன் வந்து செய்கூலி சேதாரமாவே வெளியே போயிடும். அந்த பொருளுக்கும் பாத்தீங்க அப்படின்னா திரும்பி வாங்கக்கூடிய அந்த பொருளுக்கும் செகண்ட் இன்னொரு டைம் ஜிஎஸ்டி கட்டணும். ஜிஎஸ்டிங்கிற விஷயம் நம்ம வந்து கட்டி தான் ஆகணும், வழி இல்லை நம்ம. அப்ப பாத்தீங்க அப்படின்னா விலை ஏறி இருக்கும். இப்போ கட்டணும் நான் ஒரு பவுன் காயின் ரெண்டாயிரம் கட்ட ஜிஎஸ்டி, நாளைக்கு அந்த பொருளை மாற்றும் போது அது ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறுவா தான் நம்ம ஜிஎஸ்டியா கட்டுறோம். ஸோ என்னென்ன காரணம் அது உங்களுக்கு லாஸ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பத்து பவுன் காயினை வாங்கி நான் பத்து பவுன் பொருள் எடுக்கிறேன் ரெண்டு வருஷம் கழிச்சு அப்படின்னா காயின் வாங்கும் போது ஒரு பவுனுக்கு நான் ஒரு ரெண்டாயிரம் கொடுத்துருப்பேன். அந்த பொருளை வாங்கும் போது பவுனுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஜிஎஸ்டி கொடுத்துருப்பேன். இது இல்லாத அந்த ஒரு ஒரு பவுன் பொருள் கணக்கு பண்ணி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு மில்லில இருந்து ஒரு கிராம் சேதாரம் போட்டுருவாங்க. அப்போ முன்னாடி வாங்கின ஒரு ரெண்டாயிரம், இப்போ வாங்கின ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி முந்நூறு, ஒரு கிராம் சேதாரம் எவ்வளவு பாருங்க, நெருக்கி ஒரு எட்டாயிரம் ரூபாய். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு பவுன் நீங்க காயினை வாங்கி நான் ஒரு பொருள் பொருள் மாத்தினேன் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கை விட்டு போயிடும் எக்ஸ்ட்ரா. இது யாருக்குமே தெரியுது இல்லை. காயின் வாங்கினா நல்லா இருக்கும், காயின் வாங்கினா நமக்கு சேவிங் சொல்லி நம்ம வந்து நம்மள அறியாம வந்து நம்ம வந்து அந்த காயின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். ஸோ இந்த பாண்டு மூலியமா என்ன செய்யலாம் அப்படின்னா தங்க அசல் என்ன அறுபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபா அந்த ஒரு பவுன் விலையை மட்டும் கட்டிட்டு ஃபைவ் மந்த்ஸ் நீங்க மினிமம் எனக்கு செயினே போதுங்க அப்படின்னா நீங்க ஃபைவ் மந்த்ஸ் வெயிட் பண்ணாலே நீங்க வந்து நீங்க செய்கூலி சேதாரம் இல்லாம நீங்க செயின் வாங்கிக்கலாம். இல்லைங்க நான் ஒரு ஹார நெக்லஸ் தான் எடுக்கிறோம், அதோட பெர்சன்டேஜ் வந்து சிக்ஸ்டீன் இருக்கு, ஆனா நான் வந்து அவ்வளவு கொடுக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்துல டுவெல் மந்த்ஸ் இந்த பாண்டை போட்டுட்டீங்க அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா ஹார necklace Singapore model antique model முதற்கொண்டு நீங்க வந்து செய்கூலி சேதாரம் இல்லாம எடுத்துக்கலாம். இது ஒரு வே ஆஃப் மெத்தடு. இல்ல என்கிட்ட கொஞ்சம் பழைய வெள்ளிகள் நிறைய இருக்கு, எனக்கு கிஃப்ட் வந்து நிறையா இருக்குது, முன்னாடி காலத்தில் எங்கள் அம்மா வீட்டில் சீர் வச்சது நிறையா இருக்குது, பழைய வெள்ளி, ஆனால் அது யூஸ் இல்லாமல் இருக்குது. என்கிட்ட ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வெள்ளி இருக்குது. வெள்ளி வெள்ளியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் பத்திரம் போடணும். ஸோ இந்த பத்திரத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேஷாகவும் போடலாம், பழைய நகைகளாகவும் போடலாம், தங்க நாணயங்கள் காயின்ஸாகவும் போட்டுக்கலாம், வெள்ளி பொருட்கள் அல்லது வெள்ளி கொலுசுகள் அல்லது வெள்ளி காயின்ஸ்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து தங்க பத்திரமா நம்ம போட்டுக்கலாம். இந்த பாண்டை பொறுத்த வரைக்கும் மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா கால அவகாசம் ஐந்து மாசத்துல இருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. ஐந்து அஞ்சாம் மாதம் நம்ம மெச்சூரிட்டி பண்ணலாம், சிக்ஸ் மந்த்ஸ் ஆறு மாசத்துல மெச்சூரிட்டி பண்ணலாம், ஏழாவது மாசத்துல மெச்சூரிட்டி பண்ணலாம். ஸோ நம்ம ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபைவ் மந்த்ஸ்ல இருந்து டுவெல் மந்த்ஸ் வரைக்குமே நம்ம மெச்சூரிட்டி, அதாவது நம்ம நகைகளை எடுத்துக்கலாம். நம்ம பர்டிகுலர் டிசைன்ஸ் தான் எடுக்க முடியுமா, இல்லை கடையில் இருக்க டிசைன்ஸ் தான் எடுக்க முடியுமா அப்படின்னு இதுக்கு என்ன தீர்வு தரும் அப்படின்னா, நாங்கள் பாண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு லிமிடேஷனுமே கொடுக்கறது இல்லை. டுவெல் மந்த்ஸ் முடியும் போது இந்த நகை தான் எடுக்கணும் அந்த நகை தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிடேஷன்ஸ் கிடையாது. எந்த நகை வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு இந்த கடையில் இந்த வந்து ஆல்ரெடி ஒரு டிசைன் பார்த்து வச்சிருக்கேன் ஃபோனில், நான் அந்த டிசைன் தான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், தாராளமாக உங்கள் பாண்டு ஒரு மாதம் முடிய போகுது, டுவெல்த் மந்த் முடிய போகுது அப்படின்னா நீங்கள் ஒரு பதினோரு மாசமே கடைக்கு வந்து இந்த டிசைன் ஆர்டர் பண்ணுவீங்க, நான் பாண்டு மெச்சூரிட்டியில் இது வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த பாண்ட் ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாண்ட் பாண்டோடைய தங்கப்பத்திரத்துடைய மெச்சூரிட்டி டைமில் இந்த மாதிரி நகைகள், இது வந்து துபாய் மாடல், இதுதான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட்லேருந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வெரைட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு, இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்துகிட்டு இருக்கு. சிங்கப்பூர் கலெக்ஷன்ஸ் ரோஸ் கோல்டு சொல்லுவாங்க. ஆனால் இது யூஸ்வலாக அது பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் சில இதெல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க நமக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆன்டிக், ஆன்டிக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் கோல்டு, ஒயிட் கோல்டு, டர்க்கிஷ்லேயே அந்த சிமிலர் டிசைன்ஸ் வரும். இது எல்லாமே ஹை, அதாவது வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு மேலே உள்ள டிசைன்ஸ்கள் நான் காமிக்கிறேன். இந்த டிசைன்ஸில் முதற்கொண்டு கூட நம்ம வந்து பாண்டில் என்ன செய்யலாம் அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேட்கலாம் நம்ம ஒரு சார் எல்லாமே ரைட்டுங்க, பத்து பவுனுக்கு நான் வந்து ஒரு பாண்டு பாண்டு டுவெல் மந்த்ஸ்ல நான் வந்து ஜிஎஸ்டி கொடுக்கணும், அந்த ஜிஎஸ்டியோட அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வந்துருச்சு, அதையும் எப்படி நான் மிச்சப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தங்கப்பத்திரத்தில் டுவெல் மந்த்ஸ்லேயே மேக்ஸிமம் பெனிஃபிட் அடைஞ்சிடறோம். நான் வந்து ஜிஎஸ்டியும் இல்லாமல் வாங்கணும், எப்படிங்க வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாசத்துல இந்த தங்கப்பத்திரத்தை முடிவடையும் போது கம்பெனி என்ன செய்யுது அப்படின்னா உங்களுக்காண்டி இந்த ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் கம்பெனி ஏற்றுக்கிறாங்க. ஒரு பத்து பவுனுக்கு இருபதாயிரம் அது லாஸ் ஆகும் உங்களுக்கு. அந்த அமௌண்ட்டையும் என்ன செய்யறாங்க, ஃபிஃப்டீன் மந்த்ஸ்ல வந்து கம்பெனி பேர் பண்ணிக்கிறோம். அப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மந்த்ஸ்ல மெச்சூரிட்டி கழிச்சு இந்த பாண்ட் எடுக்கும் போது செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இல்லாமல் கஸ்டமர் கிடைக்கிற மாதிரி ஆயிடும். இந்த நகைகள் முதற்கொண்டு கூட நம்ம வந்து தங்கப்பத்திரத்துல நம்ம எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமா நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். இந்த பாண்டோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இந்த உடஞ்சி போன நகைகள் வீட்டில் அப்படியே வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் காலமா அப்படியே தூங்கும், அது யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. இந்த உடஞ்சி போன நகையும் என்ன அப்படின்னா ஒரு இடம் தானே, பத்து பவுன்ல உடஞ்சி போனாலும் பத்து பவுன் இடம் தானே. இதை நாளைக்கு கொடுத்து நீங்கள் மாறினா கூட அந்த ஒரு பவுன் லாஸ் லாஸ் ஆகும். அதை பேஸ் பண்ணி தான் அந்த மெயின் கான்செப்டே நம்ம உருவாக்கணும். அது கால வளர்ச்சியில எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பெரிய லாபகரமான ஒரு ஸ்கீமாக வந்து அமைஞ்சு கிடக்கு. இந்த பாண்டோடைய நோக்கம் என்ன அப்படின்னா பாமர மக்கள், எளிய மக்கள் கூட வந்து ஒரு ஈஸியான முறையில் இந்த பாண்டு வாங்கணுங்கிற அளவில் நாங்கள் ஸ்டார்டிங்கோட அமௌண்ட்டாக ஒரு பவுன், அதாவது நீங்கள் பாண்டு எவ்வளோ மினிமம் வாங்கலாம் அப்படின்னா ஒரு பவுன் உள்ள அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்து நீங்கள் பாண்டு வாங்க ஆரம்பிச்சுக்கலாம். இது யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து பவுன் பத்து பவுன் பேசுறீங்க, பத்து பவுன் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு பவுன்லேருந்தே நீங்கள் வந்து பாண்டு ஆரம்பிச்சுக்கலாம். இதை நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த bond full and full insurance insurance பண்ணிட்டு மக்களோட அந்த ஃபண்ட்ஸை வந்து நாங்கள் பாண்டு பாண்டு மூலியமாக பேங்க்ல இன்சூரன்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறோம்.
மணப்பாறையில் இருக்கே பாண்ட் எப்படி நான் போடுறது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். வர முடியாதவங்க பேங்க் அக்கௌண்ட்ஸ் மூலயமா ஜிபேவோ அல்லது நெட் பேங்கிங் மூலியமாகவே நீங்கள் பேமெண்ட் பண்ணி பாண்டு போட்டுக்கலாம். வர சமயத்தில் நீங்கள் அந்த பாண்டை வந்து சைன் பண்ணி நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது பாண்டை வந்து நாங்கள் நல்ல நோக்கத்துக்காண்டி மக்கள் எல்லாரும் பயன்பெறணும், செய்கூலி சேதாரத்தில் மிச்சம் பிடிக்கணும். கல்யாண நகைகளுக்கு வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அதில் பெரிய தொகை வந்து செய்கூலி சேதார ஜிஎஸ்டிலையும் போய் நமக்கு வந்து லாக் ஆகுது. அதை ஒரு சேமிக்கும் நோக்கமாக நம்ம வந்து பாண்டு உருவாக்கியிருக்கோம். மணப்பாறை எஸ்ஆர்எம் தங்க மாளிகை சார்பாக அனைவரும் இந்த பாண்டை போட்டு பயன்பெறணுங்கிறது எங்களோட ஆசை.